அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க தினமும் இதை மட்டும் தொடர்ந்து செய்து வாருங்கள், வேண்டியது கிடைக்கும் அப்படின்றதாங்க இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவுல முழுமையா பார்க்க போறோம். இதற்கு முன்னாடி நம்மளுடைய கமெண்ட்ஸ் பதிவுல வந்து பல முருகப்பெருமானுடைய பக்தர்கள் வந்து நம்ம வீடியோ தொகுப்பு போடாதனால உங்களுக்கு என்ன ஆயிட்டு எதுன்னு தெரியல, நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷங்க. ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்கள்னால வேலைனால நம்ம வீடியோ பதிவு போடல. ஆனா இனிமேல் தொடர்ச்சியா நம்மளுடைய வீடியோ பதிவெல்லாம் வரும். கட்டாயமா முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை நீங்களும் உங்க மன திருப்திக்கு பிடித்தவாறு செய்து வாங்க. உங்க வாழ்க்கையிலையும் பெரிய மாற்றத்தை முருகப்பெருமான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஏன்னா நம்பிக்கையோட அவரை வழிபட வழிபட பெரிய மாற்றம், பெரிய மாற்றம்னு சொல்லவே முடியாதுங்க. பிரம்மாண்டமான மாற்றத்தை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. இப்ப இந்த வழிபாடை நீங்க எந்த வேண்டுதலா இருந்தாலும் தொடர்ச்சியா நீங்க இதை வழிபாடு செய்துட்டே வரலாங்க. ஏன்னா எந்த ஒரு செயலையும் நம்ம திரும்ப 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 நினைக்க நினைக்க, திரும்ப திரும்ப வேண்ட வேண்ட, நம்ம திரும்ப திரும்ப எதிர்பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா பல விஷயங்களை நம்மளுக்கு வந்து முருகப்பெருமான் நிகழ்த்தி கொடுப்பார். ஏன்னா இப்ப ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா அவர்களுடைய கர்ம வினை, அவங்களோட எந்த ஒரு செயல் செய்தாலும் அதுல பலவிதமான தடங்கல்கள் நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதனால நீங்க முருகப்பெருமான நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும், எந்த ஒரு பாவ கர்ம வினைகளா இருந்தாலும் அவர் கட்டாயமா அதை துடைத்து எறிந்து நம்மளுக்கு நற்பலன்களையே முருகப்பெருமான் கொடுப்பாருங்க. சரிங்க, இப்ப உங்க வாழ்க்கையில எந்த விஷயம் உங்களுக்கு உடனே நடக்கணும், இல்ல 2 வாரத்துல நடக்கணும், 1 மாசத்துல நடக்கணும் அப்படின்னா முருகப்பெருமான மனதார நீங்க வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு உங்க வீட்டு பூஜை அறையில முருகப்பெருமானுக்கு நீங்க நெய் தீபம் ஏத்தி வைங்க. நெய் தீபம் ஏத்தி வச்சுட்டு முருகப்பெருமான மனதார உள்ள முருகி வேண்டுங்க. வேண்டிட்டு ஒரு நோட்டு பெண்ணு புதுசா வாங்கி வச்சுக்கோங்க. அதை வாங்கி வச்சுட்டு உங்களுடைய எந்த வேண்டுதல் உடனே நடக்கணுமோ அதை தினமும் 108 முறை எழுதிட்டு வாங்க. இல்லைன்னா 27 முறை எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அதை நீங்க தொடர்ச்சியா எழுதிட்டு வாங்க. கட்டாயமா அது நடந்தே தீருங்க. ஏன்னா நீங்க ஒரு தீபத்தை பாருங்க, தீபத்தை பார்த்து முருகப்பெருமானுக்கு நேரா ஏத்திருக்க நெய் தீபத்தை பாருங்க. மனதை ஒருநிலைப்படுத்துங்க. ஒருநிலைப்படுத்திட்டு நீங்க முருகப்பெருமான்கிட்ட மனம் விட்டு பேசி, எனக்கு இது நடத்தி கொடுப்பா, இது நடந்தே தீரணும், உன்னை விட்டா எனக்கு யாருமே கிடையாது, ஒண்ணு நீ தான் எல்லாமே அப்படின்னு நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன். ஏன்னா எனக்கு தலைக்கு மேல பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் நீ சரி பண்ணி கொடு, நான் தெரிந்தும் தெரியாம அறிந்தும் அறியாம செய்த பாவங்களை போக்கி எனக்கு நற்பலன்களை கொடு அப்படின்னு மனதார வேண்டிட்டு உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை ஒரு நோட்ல எழுதுங்க. இதை தொடர்ச்சியா 7 நாள் எழுதுங்க, இல்லை 27 நாள் எழுதிட்டு வாங்க. கட்டாயமா அதுல பெரிய மாற்றத்தை நீங்களே உணரலாங்க. அதுக்காண்டி எனக்கு 27 நாள்ல எனக்கு 1 கோடி ரூபாய் பணம் கொடு, நீ 10 லட்சம் கொடு அப்படின்லாம் நம்ம கேட்கக்கூடாது. இப்ப நம்மளுக்கு கடன் இருக்கு, அந்த கடனை வந்து நம்ம வாங்கிட்டோம், ஒருத்தர் நம்மளை பாடா படுத்திக்கிட்டு இருக்காரு, அதுலேருந்து ஒரு தீர்வை கொடு.
என் குழந்தைங்களுக்கு வந்து திருமண பாக்கியத்தை கொடு, குழந்தை பாக்கியத்தை கொடு, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள், கடன் சுமை குறையணும், படிப்பு விஷயங்கள், இதை மாதிரி உள்ளதை ஒரு வரியில 27 முறை நீங்க எழுதிட்டு வாங்க. கட்டாயமா பெரிய மாற்றத்தை உங்களுக்கு முருகப்பெருமான் நிகழ்த்தியே கொடுப்பாருங்க. நம்பிக்கையோட இதை செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.